Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Karur நல்லமுத்துப்பாளையத்தை சேர்ந்தவர் கணபதி, வயது 21. பொரணியை சேர்ந்தவர் சதயவர்த்தினி, வயது 19. இருவரும் பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்து வந்தனர். கணபதி படிப்பை பாதியில் கைவிட்டு ஃபைனான்ஸ் வேலைக்கு போகிறார். சதயவர்த்தினி பட்டப்படிப்பு இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இரு வீட்டாரும் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி கோவை சென்றனர். நண்பர்கள் உதவியுடன் கோவை காந்திபுரத்தில் திருமணம் நடந்தது. அங்கே தங்கியிருந்த அவர்களுக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. Karur தோகைமலை போலீசில் தஞ்சமடைய திட்டமிட்டனர். கோவையிலிருந்து பஸ் ஏறி Karur கிளம்பினர். ஆனால் இது எப்படியோ கணபதி வீட்டுக்கு தெரிந்துவிட்டது. பல்லடம் வரும்போதே கணபதி குடும்பத்தார் பஸ்ஸை மறித்துள்ளனர். தம்பதிகளை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று காரில் ஏற்றியுள்ளனர். இருவரையும் Karur தான்தோன்றி மலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். கணபதியின் சித்தப்பா வீட்டில் வைத்து தம்பதிகளை தாக்கியுள்ளனர். இதனால் சதயவர்த்தினி மயங்கி சரிந்துள்ளார். இதனால் கணபதி உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். சதயவர்த்தினியின் அண்ணனை செல்போனில் அழைத்துள்ளனர். உன் தங்கையை வந்து அழைத்து கொண்டு போ, இல்லையென்றால் கொன்று விடுவோம் என மிரட்டியுள்ளனர். இதையடுத்து சதயவர்த்தினியை அவரது உறவினர்கள் மீட்டனர். Karur அரசு மருத்துவக் கல்லூரியில் அட்மிட் செய்துள்ளனர்.
பையன் வீட்டு சைடு வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிருக்காங்க.
எங்க மேரேஜ் பண்ணாங்க?
மேரேஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேயே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் பண்ணிருக்காங்க.
கோயம்புத்தூர்.
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இடையில வந்து அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்காங்க. பல்லடத்துலேயே சேஸ் பண்ணி வந்து
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க?
பொண்ணை வந்து அடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹெவியாக இருக்கும்போது மயக்க நிலையில இருக்கும்போது எனக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. வரிசையாக எங்கள் அண்ணன், எங்கள் சித்தப்பா பையன் எல்லாத்துக்கும் வரிசையாக ஃபோன் அடிச்சாங்க. யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால நான் எடுத்து ஃபோன் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து இது மாதிரி பையனை கூப்பிட்டு போயிருங்க பொண்ணை, இல்லைன்னா கொன்றுவோம், ரெண்டு பேர்த்தையும் கொன்றுவோம், கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணி பேசியிருக்காங்க. அதனால சரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கூப்பிட்டு வரும்போது இது மாதிரி பாப்பா அடிச்சு நீங்கள் விட்டு தாலி இதெல்லாம் பிச்சு நின்று ரொம்ப அலங்கோலமாக நின்றுட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே காந்திபுரம் ஜிஹெச்சில் பையனுக்கு வந்து வீட்டில் வந்து கேட்டதுக்கு பையனை பற்றி எந்த டீட்டெயில்ஸும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பையனெலாம் சொல்ல முடியாது, நீங்கள் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் இருப்போம், நீங்கள் பையனெலாம் விட முடியாது, பையனை வந்து பொண்ணை மட்டும் நீங்கள் கூப்பிட்டு போங்க, பொண்ணு மட்டும்தான் உங்களுக்கு இது, பையனை நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் எதுவுமே கூப்பிட்டு போகாதீங்க, அடித்து இது பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாத்தையும். பையனை
காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
சார், கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி தான் சார் பையனுக்கு பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக அடி வரதுனால பொண்ணை முன்னாடி அட்மிட் பண்ணுறதுக்காண்டி முன்னாடி வந்து பையனை வந்து காப்பாற்றணும் சார். பொண்ணுக்கும் பையன் வேணும், பையனுக்கும் வந்து பொண்ணு வேணும் சார். கம்பல்சரி ரெண்டு பேரும் வேணும். எங்களுக்கு வந்து பையனை வந்து காப்பாற்றணும். ரெண்டு பேரும் எல்லாம் மேஜர் சார். ரெண்டு பேரும் எங்களுக்கு காப்பாற்றி மட்டும் கொடுங்க சார்.